ஹாய், வணக்கம். This is Boopathi Raja from Adda247. ஆக்சுவலா TNUSRB இருந்து இந்த 2024 SI கால்ஃபர் அப்படிங்கிறது மேக்சிமம் ஒரு செப்டம்பர் மந்த் வரதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், கரெக்டா? ஏன்னா ஆகஸ்ட் மந்த் எண்டு இல்லை அப்படின்னா செப்டம்பர் மந்த் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை டார்கெட் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி 2023 SI பேட்சுக்கான இது நம்ம பிஇடி அப்படி ரீ ரிசல்ட் எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் போய்கிட்டு இருக்கு. So at the same time வந்து அடுத்த SI நோட்டிபிகேஷன் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் ஆயிரும். ஏன்னா அந்த 2022 ரீ ரிசல்ட்டுக்கான இந்த பிசிக்கல் அப்படிங்கிறது தள்ளி வச்சதுனால கண்டிப்பா செப்டம்பர் ஆயிரும். சரி, ஓகே. ஸோ செப்டம்பர்ல இப்ப நோட்டிபிகேஷன் வருதுன்னா எக்ஸாம் வந்து அதுல இருந்து ஒரு 3 மாசம் இருக்கும், கரெக்டா? ஒன்னு நவம்பர் இல்லைன்னா டிசம்பர்ல உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ இதை டார்கெட் பண்ணி நம்ம அடால வந்து இந்த, அதாவது ஜூலை 31ஆம் தேதியே நாங்க வந்து ஒரு காவலன் அப்படிங்கிற SI BATCH வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஆக்சுவலா இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு கண்டினியூவா 1 இயருக்கு இந்த கிளாஸஸ் அப்படிங்கிறது கண்டினியூவா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் கொண்டு போற மாதிரி தான் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு ஃபீச்சர்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா நான் ஓப்பனாவே சேலஞ்ச் பண்றேன், முன்னாடியே நான் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். மிக மிக குறைந்த விலையில தமிழ்நாட்டிலே இவ்வளவு கம்மியான பிரைஸ்ல வந்து யாருமே கொடுக்கவே முடியாத அமௌண்ட்ல வந்து நாங்க கொடுக்குறோம். அதே மாதிரி என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அட் the same time வந்து இங்க இருக்கிற எஜுகேட்டர்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பா மினிமம் 8 இயர்ஸ் அப்படிங்கிறது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிட்டியா இருக்கும், கரெக்டா? ஏன்னா 8 வருஷம் இந்த TNPSC ஃபீல்டுலயும் SI ஃபீல்டுலயும் வந்து நாங்க இருந்த எல்லாருமே, நானுமே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 7 to 8 years வந்து நம்ம இந்த ஃபீல்டுல இருந்திருக்கேன். என்ன போன்ற எல்லா எஜுகேட்டர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 7 to 8 years வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஃபேக்கல்டி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் அப்படிங்கிறது ஹேண்டில் பண்ண போறாங்க. ஸோ இந்த காவலன் அப்படிங்கிற BATCH டீடைல் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், கரெக்டா? ஸோ இந்த காவலன் அப்படிங்கிற SI BATCH அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அதே மாதிரி இதோட பேசிக் ஃபீச்சர் என்ன, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா நம்ம இப்போதைக்கு நம்ம பார்க்கலாம், கரெக்டா? ஸோ காவலன் அப்படிங்கிற ஸ்பெசிபிக்கா எதற்காக கொண்டு வரப்படுகிறது அப்படின்னா SIக்கு, ஓகே, TNUSRB SI பேட்சுக்காக கொண்டு வரப்படுது. அதே மாதிரி இதோட சாலியன்ட் ஃபீச்சர், சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்கு, முக்கியமா இந்த இதோட சிறப்பு அம்சங்கள் நீங்க பார்த்துட்டே கூட நீங்க அட்டன் பண்ணலாம், கரெக்டா? சோ அந்த அளவுக்கு இதோட சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது நிறையவே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். சோ இதோட ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூலை 31, 2024, கரெக்டா? சோ ஜூலை 31ல இது வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதே மாதிரி ஜூலை 31ல ஆரம்பிச்சு 150 hours online live classes அப்படிங்கிறது நம்ம கொடுக்க போறோம், கரெக்டா? அதே மாதிரி இது ஆன்லைன் லைவ் கிளாஸ் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா லைவ்ல நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். பட் என்னால லைவ் வர முடியாத பட்சத்துல என்ன ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா ரெக்கார்டிங் ஆப்ஷன் இருக்கு, கரெக்டா? சோ நீங்க வந்து ரெக்கார்டடா இந்த வீடியோ அப்படிங்கிறத நீங்க பாத்துக்க முடியும், என்னால லைவ் அட்டன் பண்ண முடியாத பட்சத்துல. ஓகே, இன்னொரு ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னன்னா, நீங்க இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இதுக்குன்னு தனியா நீங்க எந்த ஒரு டெஸ்ட் பேட்சுமே ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண வேண்டாம். ஓகே, ஏன்னா இதுலயே வந்து கிட்டத்தட்ட 36 டெஸ்ட் சீரியஸ் அப்படிங்கிறது இதுல இன்க்ளூட் ஆயிருது.
நீங்க அதை தனியா பர்ச்சேஸ் பண்ண அப்படிங்கிற அவசியம் இருக்காது. கரெக்டா? சோ அப்ப எஸ்ஐக்கான டெஸ்ட் சீரிஸ் அப்படிங்கிற உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி BATCH அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ரெக்கார்டர் கிளாஸ், லைவ் கிளாஸ் உங்களுக்கு இருக்கும். ஓகே, சோ நீங்க வந்து சப்போஸ் அந்த டைம்ல ஏதாச்சும் ஒரு ஒர்க் இருக்கலாம், இல்ல அப்படின்னா அந்த டைம்ல லைவ் அட்டன் பண்ண முடியாம போயிடலாம். இந்த மாதிரி டைம்ல வந்து உங்களுக்கு சோ நீங்க ரெக்கார்டர் கிளாஸாவும் பார்த்துக்க முடியும். ஓகே, சோ இதோட டேட்டை வந்து மறந்துடாதீங்க, ஜூலை 31. இதுல யார் யாரெல்லாம் சார் எடுப்பாங்க நீங்க? ஓகே, அது மாதிரி மற்ற எஜுகேட்டர்ஸ் யார் யார் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். யார் யார் எந்தெந்த சப்ஜெக்டை எந்தெந்த எஜுகேட்டர்ஸ் ஹேண்டில் பண்றாங்க நான் பாக்குறேன். ஓகேவா? அதே மாதிரி இதுல நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி இங்க இருக்கிற ஃபேக்கல்டி எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது மினிமம் வந்து 7 to 8 years வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஃபேக்கல்டி தான். கரெக்டா? எஜுகேட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான். நீங்களே நம்மளோட கிளாஸஸ் வந்து ஒவ்வொரு நாளும் யூடியூப்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ எங்களோட யூடியூப் வந்து நீங்க எப்படி இருக்கு அதை வச்சே நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். கரெக்டா? ஸோ எந்த அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி இன்டராக்டிவ் கிளாஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாஸஸ் அப்படிங்கிறத இன்டராக்டிவா கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கிளாஸஸ் அப்படிங்கிறது இன்டராக்டிவா தான் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே உடனடியாக நம்ம டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிடலாம். கரெக்டா? அதே மாதிரி ரெக்கார்டட் வீடியோஸ். ஸோ நீங்க லைவ்ல 150 மணி நேரம் நான் வந்து இங்க மென்ஷன் பண்ணிருக்கேன்னா நீங்க லைவ் அட்டன் பண்ண முடியாத பட்சத்துல ரெக்கார்டிங்காகவும் பார்த்துக்கலாம். கரெக்டா? அதே மாதிரி உங்களுக்கு லிமிட்டட் தான் சீட்ஸ் வந்து நான் இங்க கொடுத்துருக்கேன். பேட்சோட சைஸ் அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான காரணம். என்னன்னா ஒரு 1000 பேர் 2000 பேர் வந்து உட்கார வச்சுட்டு கரெக்டா இது நம்ம முன்னாடியே ஃபீல் பண்ணியிருக்கோம். 2000 அட் அ டைம்ல வந்து ஒரு 1000 பேர் வந்து ஒரு கிளாஸ்ல ஜாயின் பண்றாங்க அப்படின்னா யாருக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண, யாருக்கு வந்து நம்ம இது ஃபீட்பேக், சாரி யாருக்கு வந்து நம்ம அதுக்கு பதில் சொல்ல, அது மாதிரி எல்லாருக்குமே டவுட் இருக்கும். ஓகே, ஸோ அப்போ எல்லாருக்குமே நம்மளால டவுட்டை கிளியர் பண்ண முடியாது. அப்போ அந்த கிளாஸே ஒழுங்கா போக முடியாது. ஸோ அதனால தான் இந்த பேட்சோட சைஸ் அப்படிங்கிறது லிமிட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ லிமிட்டடா தான் இந்த சீட் அப்படிங்கிறது ஃபில் ஆகும். கரெக்டா? ஸோ அதனால சீக்கிரமா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதையும் நல்லா பாத்துக்கோங்க. அதே மாதிரி இதுல யார் யார் எஜுகேட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் யார் அப்படிங்கிறத நம்ம அருண் பிரசாத் சார், நம்ம அடால வந்து ஒரு ஃபெமிலியரான ஃபேசஸும் கூட. ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா இருக்காரு. ஸோ அருண் பிரசாத் சார் வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜியை ஹேண்டில் பண்ண போறாங்க. ஓகே, அதே மாதிரி பிரணவா மேம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் அப்படிங்கிற 10 கொஸ்டின் கேட்கறாங்க. அதுல நிறைய பேருக்கு டிஃபிகல்ட்டியா ஃபீல் பண்றோம். ஸோ அந்த இதை வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறத பிரணவா மேம் வந்து உங்களுக்கு டீல் பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி சரவணன் சார் வந்து உங்களுக்கு 12 மணி கிளாஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க science. Okay, so science and geography அப்படிங்க சரவணன் சார் எடுக்க போறாங்க. அதே மாதிரி நான் பூபதி ராஜா, ஸோ நான் இந்தியன் பாலிட்டி அண்ட் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறத நான் தான் ஹேண்டில் பண்ண போறேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தேவி மேம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம் ஹேண்டில் பண்ணுவாங்க. அருணன் சார் வந்து தமிழ் அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிறது ஹேண்டில் பண்ண போறாங்க. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா எஜுகேட்டர்ஸும் நாங்கள் கவர் பண்ணிடுவோம். So at the same time வந்து பேட்சோட அமௌண்ட் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்குறீங்க. இதுதான முக்கியமான டாபிக்கே, கரெக்டா? ஸோ பேட்சோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 1952. நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி இவ்வளவு கம்மியான ப்ரைஸ்ல 1 இயருக்கு நீங்க எத்தனை டைம் வேணாலும் அக்சஸ் பண்ணிக்க முடியும் அன்லிமிட்டடா. ஸோ 1900 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு எஸ்ஐ BATCH வந்து நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த அமௌண்ட்டை நான் பே பண்றேன்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸ்ல தான் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டா? ஸோ நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா யூஸ் பண்ண வேண்டிய கோட் அப்படிங்கிறது Y904, கரெக்டா? Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நம்ம அடால வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், கரெக்டுங்களா? ஸோ அடால வந்து நீங்க உள்ள நீங்க இதுதான் ஒரு எம்டியான ஒரு இது டேப் வந்து நீங்க ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ Adda247 அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஓகே, ஸோ இதுல இந்தியால உள்ள சாரி இதுல உள்ள போகுதா, இதுல வந்து ஆல் கோர்சஸ் பக்கத்துல இங்க ஸ்டேட்னு இருக்கா, இங்க ஸ்டேட் உள்ள போனீங்க அப்படின்னா தமிழ்நாடை கிளிக் பண்ணுங்க. இதுல TNPSCக்கும் பேட்சஸ் வந்து ரிவிஷன் BATCH வந்து ஆகஸ்ட் மாசம் ஸ்டார்ட் பண்ண போறோம், கரெக்டா? ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் நினைக்கிறேன். அதே மாதிரி SI BATCH வந்து ஜூலை 31. ஸோ SI BATCH அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்க, கரெக்டா? ஸோ இதுல வந்து காவலன் அப்படின்னு இருக்கா, இந்த காவலன் அப்படிங்கிற நீங்க டச் பண்ணீங்க அப்படின்னா இங்க 1999 அப்படிங்கிறது காட்டுதான். ஸோ இதை வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் அமௌண்ட் அப்படிங்கிற 2352 ரூபாய். ஸோ அந்த ரெஃபரல் கோடு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1999 ரூபா. இதே இது இங்க பை now கொடுக்குறீங்களா, இங்க பை now கொடுக்கும்போது இதுல என்னோட ரெஃபரல் கோடான Y904, கரெக்டா? Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை நீங்க அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா அது என்னவா மாறிடுது, 1952 ரூபாயா மாறிடுது. ஓகே, ஸோ இப்போ இதுக்கு அடுத்து நீங்க கண்டினியூ கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ உங்க டீடைல், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்க கொடுக்கும் பட்சத்துல உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க கவர் ஆயிரும், கரெக்டா? ஸோ இந்த டீடைலை வந்து நீங்க கரெக்டா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. So at the same time வந்து இதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ நீங்க இதுல வந்து பேசிக் ஃபீச்சர் நீங்க இதுல நான் சொன்ன எல்லாமே வந்து இதுல டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். நீங்களே வந்து இது என்னென்ன பேட்ச்ல என்னென்ன இன்க்ளூட் ஆகுது, அதே மாதிரி நீங்க ஸ்டடி பிளான் வந்து எப்படி செக் பண்ணுவீங்க, கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஸ்டடி பிளான் அப்படின்னு இருக்கும். இதுல வந்து PDF இருக்கும். ஸோ இதுல யார் யார் எப்பப்போ எந்தெந்த கிளாஸஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டடி பிளானும் அவைலபிளா இருக்கும். கிட்டத்தட்ட எது வரைக்கும் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க, இப்போதைக்கு அக்டோபர் 31 வரைக்கும் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம், கரெக்டா? இந்த காவலன் BATCH அக்டோபர் 31க்கு அப்புறமா மறுபடியும் வந்து அடுத்த பேட்சும் நீங்க அடுத்தடுத்து கண்டினியூவா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், கரெக்டா? ஸோ அக்டோபர் 31 வரைக்கும் ஸ்டார்ட் இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 3 மாசம் BATCH அப்படிங்க போட்டிருக்கோம். ஸோ இது வந்து எக்ஸாம் அப்படிங்க எனக்கு தெரிஞ்சு நவம்பர் டிசம்பர்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா? ஸோ அப்போ இன்னும் 4 மாசம் கையில இருக்குன்னா கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் அப்படிங்கிறது மிகச் சரியான டைமும் கூட, ஓகேவா? ஸோ கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா வந்து சக்சஸ் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இதுல வேற எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மாதிரி நான் பேசினது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ஸோ இந்த காவலன் அப்படிங்கிற SI BATCH அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம ரெஃபரல் கோடான Y904 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டா? ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்ம அடாவோட இணைந்திருங்கள். Thank you.